சங்கராபுரம் இந்தியன் வங்கி அருகே ஹெல்மெட் அணிந்து வந்த இரண்டு மர்ம நபர்கள் மூதாட்டியிடம் 1,18,000 ரூபாய் பறித்துச் சென்று தப்பி ஓட்டம். பொதுமக்கள் மத்தியில் பெரும் அச்சம். Kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் இந்தியன் வங்கியில் பூட்டை கிராமத்தைச் சேர்ந்த தங்கராசு மற்றும் அவருடைய மனைவி தங்கம் ஆகிய இருவரும் மருத்துவ செலவிற்காக தங்களுடைய 3.5 பவுன் தங்க நகைகளை அடமானம் வைத்துவிட்டு 1,18,000 ரூபாயை எடுத்துக்கொண்டு Kallakurichi செல்லும் சாலையில் தனியார் வங்கி அருகே சென்று கொண்டிருந்த பொழுது இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணிந்து வந்த இரண்டு மர்ம நபர்கள் கைப்பையில் வைத்திருந்த 1,18,000 ரூபாய் பணத்தை கைப்பையுடன் பறித்துச் சென்றுள்ளனர். இதனால் தங்கம் கூச்சலிட்டபடி கதறினார். அக்கம் பக்கத்தினர் வருவதற்குள் ஹெல்மெட் அணிந்து வந்த இரண்டு மர்ம நபர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். மேலும் பட்ட பகலில் மூதாட்டியிடம் பணத்தை பறித்துச் சென்ற சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த சங்கராபுரம் காவல்துறை வங்கியின் முன்பு பணத்தை பறித்துச் சென்ற மர்ம நபர்கள் யார் என்பது குறித்து சிசிடிவி காட்சி மூலம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆ ஆ ஆ. சரி, பார்ப்போம். அது இப்படி உக்காந்து.